ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் துணை இடம் உன் உண்மையான அன்பு, காதல், பாசம் அனைத்தும் வென்று விட்டது தங்கமே. அது யாரால் என்று உனக்கு தெரிய வேண்டுமா? இதை முழுமையாக கேள், உனக்கே நன்றாக புரியும். உன் துணையிடம் நீ சென்று பலமுறை பேசினாலும் அவர் என்னை கஷ்டப்படுத்துகிறார் என்ற மன வருத்தத்தில் நீ இருந்தாய். இப்பொழுது உன் துணையிடம் சென்று நான் பேசிவிட்டு வந்தேன் தங்கமே. அப்பொழுது உன்னுடைய துணைக்கு நல்ல அறிவுரையை எடுத்து கூறினேன். உன்னுடைய அன்பு எப்படிப்பட்டது, நீ அவரை எவ்வாறு எல்லாம் நேசிக்கின்றாய், அவரை எவ்வாறு எல்லாம் உயிருக்கு உயிராக நீ நினைக்கின்றாய் என்பதை நான் எடுத்து உரைத்து வந்தேன் தங்கமே. அவரும் தான் செய்த தவறை இப்பொழுது உணர்ந்து விட்டார். அதனால் கூடிய விரைவில் நான் உன்னை தேடி வருகிறேன் என்று என் மூலமாக உனக்கு கூறி அனுப்பினார் தங்கமே. என் மூலமாகவே உன் துணையிடம் உன்னுடைய அன்பு, காதல், பாசம் அனைத்தும் வென்று விட்டது தங்கமே. உன்னுடைய துணையின் மனதில் நீ இடம் பிடித்து விட்டாய். இனி எக்காரணம் கொண்டும் உன் துணை பிரிந்து இருக்கவே மாட்டார் தங்கமே. இனி உன்னோடு மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கை என்று கூறி உன்னை தேடி வருவார். அவருடன் உன்னுடைய வாழ்க்கையை எப்படியெல்லாம் நீ வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அப்படியே நீ வாழப் போகின்றாய் தங்கமே. உனக்காக உன் அப்பன் முருகன் அனைத்தையும் நான் நடத்தி கொடுக்கின்றேன். நீ விரும்பிய வாழ்க்கையை விரும்பியபடியே நான் உனக்கு அமைத்து தருவேன் தங்கமே. நீயும் சந்தோஷமாக இல்லை, உன்னை பிரிந்து அவரும் சந்தோஷமாக இல்லை. சரியாக உணவும் உட்கொள்ளாமல், சரியாக உறக்கம் இல்லாமல் தவித்து கொண்டு இருக்கின்றீர்கள். எனவே உங்களுக்குள் இருக்கின்ற மன கசப்புகள், கருத்து வேறுபாடுகள் அனைத்தையும் அப்பா நான் அகற்றி வைத்து உள்ளேன் தங்கமே. நீங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் மனதார புரிந்து கொண்டு மனம் விட்டு பேசுங்கள். உங்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கை ஒன்று ஆரம்பமாக போகின்றது. இது உனக்கான புதிய அத்தியாயம் தங்கமே. அதை நல்ல விதமாக பயன்படுத்திக் கொள். துணையையே உன்னை தேடி நான் வர வைத்து விட்டேன். இனி அவருடன் உன்னுடைய வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ் தங்கமே. உன்னுடன் எப்போதும் உன் அப்பன் முருகன் நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.